கொட்டி கிளி அடி நெத்தப்படி நீ கட்டில் விரி கும்மியாட்டி நானாயோ.
மஸ்காரா கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோ. மஸ்காரா.
ஏன் ஒயிலே?
ஓ
அம்மா தத்தத்தானதான தத்தத்தானதான தத்தத்தானதானே. அம்மா தத்தத்தானதானே. அம்மா தத்தத்தானதான தத்தத்தானதான தானதானதானே. அம்மா தத்தத்தானதான தத்தத்தானதான தானதானதானே. அம்மா தத்தத்தானதானே. அம்மா இந்த பூமியெல்லாம் நான் பெண்ணா பிறந்தது போதும் பெரும்பாடு.
பெரும்பாடி
இந்த பூமியெல்லாம் நான் பெண்ணா பிறந்தது போதும் பெரும்பாடு. அம்மா போதும் பெரும்பாடு. அம்மா பெண்ணா பிறந்தது மண்ணா பிறந்தா புல்லுமையும் மாடு. அம்மா பெண்ணா பிறந்தது மண்ணா பிறந்தா புல்லமையும் மாடு. அம்மா தத்தத்தானதானே. ஆமா அம்மா சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பான். சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பான். பின்ன சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவிய போட்டு போட்டு உதைப்பான். பின் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவிய போட்டு போட்டு உதைப்பான். ஆமா நான் போட்டு வந்த நகை எத்தானைய வைத்து சாராயத்தை குடிப்பான்.
அவன் சாராயத்தை குடிப்பான்,
நான் போட்டு வந்த நகை எத்தானைய வைத்து சாராயத்தை குடிப்பான்.
அவன் சாராயத்தை குடிப்பான்.
அடி போய் இங்க தாய் வீடு நாடு மாறி என்று போட்டு போட்டு உதைப்பான். அடி போய் இங்க தாய் வீடு நாடு மாறி என்று போட்டு போட்டு உதைப்பான்.
அப்படி
அது மட்டும் கிடையாது, இது நாலா விதத்தில நாசமாகும் கூடி நல்லா இல்ல நிறுத்து.
ஐயா நல்லா இல்ல நிறுத்தி,
இது நாலா விதத்தில நாசமாகும் கூடி நல்லா இல்ல நிறுத்து.
நல்லா இல்ல நிறுத்தி.
அம்மா ராமசாமி எதனா நாடக பாடல நல்லா வரப்படுத்து. ராமசாமி எதனா நாடக பாடல நல்லா வரப்படுத்து.
அப்படிலாம் சொல்லாதம்மா. எங்க அண்ணன் பெற்ற பேருக்கு எங்க அண்ணியால நான் தான் வச்சிருக்கிறேன். புருஷன் இல்லைன்னு மட்டும் சொல்லாத.
ஒரு ராணியம்மா வந்து வெகு நேரம் ஆகிறது. அவளுக்கு அரண்மனையில என்ன சொல்லி அவன் எங்க போயிருப்பான்? என் ஊரு, என் உலகம், என் மானங்கட்ட மாடு. ஒரு ராணியம்மா வந்து வெகு நேரம் ஆகிறது. உனக்கு அரண்மனையில என்ன ஜோலி? வா வாங்க அம்மா, வணக்கம். நல்லா இருக்கிறியா?
ஒரு மரியாதை தாம்மா, ஒரு மரியாதை. அடங்கி அடக்கம்.
நல்லா இருக்கிறேன்,
உனக்கு எந்த ஒரு குறைகளும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை.
சேமமா தானே இருக்கிற?
எவ்வளவு சிரிச்சீங்கன்னா ஓய் மேல ஓய் விட்டு தான் அடிப்பேன்.
ஏன்
பத்தாயிரத்துக்கு சர்க்கார் ஓய் விட்டு அடிப்பேன்.
அம்மா சேமமா தானே இருக்கிற?
வா, நல்லா இருக்கிறேன்,
குடும்பத்துல எந்த ஒரு குறைகளும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை.
அப்படி இருந்தாலும் ஒரு ராணி அம்மா வந்து வெகு நேரம் ஆகிறது. உனக்கு அரண்மனையில என்ன ஜோலி?
என் கணவருக்கு பால் கொடுத்து வர நேரம் ஆகி போனது.
வாய மூடு. மானங்கட்ட மாடு. எல்லாம் குழந்தைக்கு தான் பால் கொடுப்பாங்க. நீ கணவருக்கு பால் கொடுத்தேன்னு சொல்றியே, உனக்கு அசிங்கமா இல்லையா?
நான் ஏன் அசிங்கமா சொல்லணும்?
ஏன்?
எம்மா, என் வீட்டுல 4 கறவை மாடு இருக்கு. கறவை மாட்டுல பால் கறந்து சுண்டை காய வைத்து என் கணவருக்கு பால் கொடுத்து வர நேரம் ஆக போறது.
அப்படி சொன்னியா? ஒரு ராணியம்மா வந்து வெகு நேரம் நெருப்பு பறக்கிறது.
ஆமா,
ஒரு எப்படி சுறுசுறுப்பா இருக்கு. நீ வந்து எங்க போன? என் மானங்கட்டமான மானங்கட்டவன, கையில காட்டவன, கொத்தாட்டவன, கையில காட்டவன, எட்டையா ஐசாய் முண்டை.
அடி அடிச்சு
மானங்கட்ட மாடு, பங்கமானவன், பக்கத்தவன், என் ஊரு, என் உலகம், என் நாடு, என் நகரம், என் சந்து, பொடிய ஊர.
யார வந்தம்மா பேச கேக்குற?
ஒன்னதான் கேட்டேன்.
கேட்டேன், பெய்யினா பெய்யும், காயினா காயும். 10 பேத்த போனாலும் 10வது பத்தினி பயிர்படாத
வாய மூடு. 10 பேரை போனா எப்படி பத்தினி ஆக முடியும்? எப்படி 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 ஆக முடியும்? எப்படி எப்படி? மானங்கட்ட மாடு.
கேட்டு 10 பேர்ல போகும்போது வேற வேற படம் தள்ளிக்கிட்டு போவேன்.
அண்ணியா
ஏண்டி
ஓ வா தம்பி, என் கோயந்தன் அம்மா கோயில் காலை அவன் பேரு.
அண்ணி, உன்னை நான் இருக்கும் போது உன்னை எக்கச்சக்க ஆள வஞ்சமா தெரியுது.
நம்மள யாரு வைக்க முடியுங்கிற?
யாருக்கு நீ பயப்படக்கூடாது.
நான் பயப்பட மாட்டேன் தம்பி,
பயங்கிறது உன் மனசுல வரக்கூடாது.
ஏண்டி?
வராது.
உன் பிச்சை நான் கோயிலுக்கு ஆள இருக்கிற வரைக்கும் பயப்படக்கூடாது.
நீ இருக்கும்போது எனக்கு என்ன தம்பி கவலை?
சரி,
ஒரே அறக்க அரைக்கப்படும்.
ஏண்டி உன் எங்க சலூன் கடையில இருந்து அரை முடி வெட்டிட்டு இருக்குள்ள ஏறி வந்தோம் போல இருக்கிறாண்டி.
ஏட்டி அவர் எங்க வீட்டுக்காரரு.
ஏதோ கருமாரி தோப்புல உட்காந்துருந்து வந்திருப்பான் போல.
யாருக்கிட்ட நீ தலை வணங்க கூடாது.
நான் ஏன் தம்பி குனிறேன்?
அப்பா பாபா தோப்புல இருந்து வந்துட்டாரு முடி வெட்டி.
பிரசிடண்ட்டுக்கு இப்ப பஞ்சாயத்துல நாமினேஷன் கட்ட போறேன்.
அப்பா
கேட்டி என் புருஷன் ராமர்கிட்ட சொன்னு வச்சுக்க, உன்னை அப்படியே
அண்ணியாவை தான் நிறுத்த வைக்க போறேன்.
யாருடி அவன் புருஷன் ராமரு?
பின்னாடி உக்காந்துருக்கான், பின்னாடி உக்காந்துருக்கான்.
எங்க இருக்கிறாரு? அவரை நான் பார்க்கணும். இரு, நான் பார்த்துட்டு.
இரு, என் புருஷன் பேரை மாத்திக்கிட்டேன்.
என்ன நடராஜனா எங்க இருக்கிறாரு?
என் புருஷன் நடராஜன், நடேசன். அதான்
அந்த நடேசனா உங்க வீட்டுக்காரு? ஏம்மா
இருமா, எங்க வீட்டுக்காரனை கூப்பிட்டு வரேன்.
கூப்பிட்டா.
வாடா, சும்மா வாடா. இப்படி பாடுறா, இப்படி பாடுறா. இல்ல இரண்ட ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு தட்டுக்கிறாங்க. இரண்டு சத்த எம்மா, இவன் தான் என் வீட்டுக்காரன்.
ஏங்க வணக்கம். உங்க பேர் என்ன? நடேசனா?
எச்சு துப்புடா, எச்சு.
இவருக்கு நீங்க கணவரா? ஏமா
என் வீட்டு பணத்தை பூரா ஆன்சிலே கொட்டி ஐ
ஏங்க வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குமா?
இப்படி வாங்க, இப்படி வந்து பேசணும். இங்க வாங்க, நல்லா இங்க வா.
மூஞ்ச யூடியூப்ல போடுறா இன்னைக்கு.
ஏய் இருடி. ஏய் இங்க வா.
வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? எந்த ஒரு குறைகளும் இல்லையே. ஏட்டே, உங்க வீட்டுக்காரர் பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
ஓ, எப்படி இருக்கு?
ஏம்மா அவருக்கு மண்டையில மயிர் இல்ல.
எனக்கு மண்டையில பூ இல்ல.
அவர் காலை மடக்கிக்கிட்டாரு.
அந்த நக்கியார் மடக்கி 10 வருஷம் ஆகுது. அவன் காலையே மடக்கிட்டான். அவன் பூ,
அப்படின்னா என்னடி?
என் பூ மடங்கி போச்சு.
சரி, அவருக்கு தான் உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னியே, ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டியதானே?
ஹாஸ்பிட்டல்லாம் காமிச்சேன். பெரம்பலூர் ஜிஹெச்ல வச்சிருந்தம்மா ஒரு வாரம்.
இப்படி வா, தோல் மேல கை போட்டு பேசுறீ.
நில்லண்டா, ஏன்டா குளிர் குச்சியா பால் போற? ஏன்டா அவன் மொழி பாருமா,
ஆயா
அவன் மொழிய பாரு, எங்கேயோ பூனை கொத்துற புறம் நிப்பான்.
ஏத்தே, கம்மங்காட்டுக்குள்ள நிக்கிறோம் போல நிக்கிறான், திருட நிக்கிற போல.
இங்க ஒரு போர் ஒரு போட்டுக்கிறான், அப்புறம் சொட்டை ஒண்ணு.
சரி சொல்லு. பெரம்பலூர், பெரம்பலூர் ஜிஹெச் கொண்டு போனேன்.
எம்மா, பெரம்பலூர் ஜிஹெச்ல ஒரு வாரம் பெட்ல வச்சிருந்தேன்.
என்ன சொன்னாங்க?
அங்கிருந்து டாக்டர் வேக்கு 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 வேக்குன்னு வந்தாரு. அப்ப வந்து உடனே பார்த்தாரு என் புருஷனை. பார்த்துட்டு ஊசிய போட்டாரு. அந்த பவர் இருக்கும் போது இப்படி தலையை தூக்கி பார்ப்பான். அந்த பவர் போயிடுச்சுன்னா அப்படியே பொத்துன்னு கீழே வீரமா. அப்புறம் தான் ஒரு சிகிச்சை டாக்டர் எழுதி கொடுத்தாரு.
என்னன்னு
எம்மா அம்மா, இந்த நோய் இங்க சரிப்பட முடியாது, நீ நேரா விழுப்புரம் பக்கமா இருக்குது ஹாஸ்பிட்டல் புண்டையம்பாக்கம்.
இங்க சரிப்படுத்த முடியாது. மனகட்ட மாடு அது முண்டியம் பாக்கண்டி.
விழுப்புரம் அருகாமையில முண்டையம்பாக்கம் ஹாஸ்பிட்டல் இருக்குதான், நீ அங்க போய் சேருமான்னு சொன்னாரு.
உண்மைதான். சரி.
நான் அங்க எடுத்துட்டு போய் இவனை சேர்த்தேன். இப்படித்தான் இருப்பான் வாமுக சாட்டம் ஈத்துட்டு போய் சேர்த்தேன். அங்கிருந்து வந்தாரு டாக்டர். வந்து இத்த சோடு கொடுத்தாருமா, ஆயில்மெண்ட்.
என்னடி அது?
ஆயில்மெண்ட்டை கொடுத்து டாக்டர் என்ன சொன்னாரு, அடியில இருந்து நுனி வரைக்கும் தேய்க்க சொன்னாரு.
கொடுத்து
நான் ஒரு உண்மை கட்டவன்,
ஏன்டி ஐவர?
நான் நுனியில இருந்து அடி வரைக்கும் தேய்ச்சம்மா. அம்மா கதை கதைன்னு வெந்து போச்சு. வெந்ததோட தான் நிக்கிறான்.
சரி, உங்க கணவருக்கு இந்த முடி கொட்டின காரணம் என்ன?
இந்த காரணமா
ஏமா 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 பேசுங்க, அதுக்கப்புறம் அமைதியா இருங்க. சிரிக்கலாம், அமைதியா இருக்கணும் கொஞ்சம். அப்பனாதான் நாங்க பேசுறது உங்களுக்கு புரியும். என்ன கதை ஆடுறாங்க, என்ன போறாங்க, என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்களும் சத்தம் போட்டு நாங்களும் சொல்லி ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாது.
சொல்லுமா.
எம்மா என் வீட்டுக்காரருக்கு ஏன் முடி கொட்டி போச்சுன்னு என்கிட்ட கேக்குற. எங்க வீட்டுக்காருக்கு எம்ஜிஆர் மாதிரி சுருளு சுருளா சுருளு சுருளா அம்மா முடி இருந்தது. இல்ல நக்கியா உனக்கு என்னடா வந்துருக்குது? எம்மா ஊருக்கு 4 நக்கி கிடக்கலாம், நம்ம குடிக்கார நக்கிவோம். அதுல இந்த ஒரு நக்கி ஒருத்தன் செவுன்னு உக்காந்துட்டான்டா.
சரி, என்ன ஆச்சு?
எடுத்து வந்து கொடுத்தியா செவுன்னு வருதா? இரு நான் வரண்டா.
என்ன ஆயிடுச்சு?
எம்மா எங்க வீட்டுக்காருக்கு எம்ஜிஆர் மாதிரி முடி. நானும் எங்க வீட்டுக்காரரும் மறு தேவைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போனோம். எங்க அம்மா வீட்டுக்கு போனோன்னு எங்க வீட்டுக்காருக்கு தண்ணி சாப்பிடுற பழக்கம்.
என்ன தண்ணி
அதான் அந்த இதுதான் கருப்பா இருக்குமே.
கருப்பா இருக்குன்னா என்னடி பால் டாயிலா?
பால் டயர் இல்லடி, குவார்டர். இங்க போய் டானிக்காங்கிறான்.
எட்டே போயிட போற நீ வேற மாங்கி.
அவன் எம்மா விவரமா டானிக்கான்னு கேக்குறான் பாரு.
சரி, என்னாச்சு?
என் வீட்டுக்காரருக்கு குடிக்கிற பழக்கம். ஒரு குவார்டருங்கிறது 1.5 குவார்டரா போட்டான். இந்த நக்கி வீட்டுக்கு உள்ளாரையும் படுக்கல, என் வீட்டுல வீட்டுக்கு வெளியும் படுக்கல. அருக்கால தலைய வச்சு படுத்து பறந்தான். அங்க பக்கத்து வீட்டுல 10 இப்படி கோழி குஞ்சு தாயில்லாத கோழி குஞ்சாட்டுக்குது. அது மேஞ்சோடு என் வீட்டு நடைக்கு வந்தது. இவன் தலைய குப்பையாங்காட்டு நினைச்சுக்கிட்டுமா எம்மா பருக்கட்டி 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 பருக்கட்டி. அன்னைக்கு கொட்டின மயிர் தான்.
இப்படி போச்சு. சரி விடு.
கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி டாக்டர் முளைக்குன்னு சொல்லிருக்காரு.
சரி நீங்க போங்க, போய் அமருங்க போங்க.
போடா
ஏன்டி என் மானகட்ட மாடி வாங்கித்தனாய வயக்காலனாய வக்கத்தனாய திக்கத்தனாய போக்கத்தனாய, ஏன்டி சும்மாவா சொன்னாங்க?
போடா நேரா போடா.
எட்டே சும்மாவா சொன்னாங்க? என் நொந்து போன சொத்த ரோட்டில கொட்டி உன் நட்டு லோல் அடிச்சனாய கூப்பிட்டு காட்டு சொன்னாங்க சாக்காலத்தி.
எட்டு பத்தினி பத்தினு பஞ்சாங்கம் சொல்லுத்தான். அவ 10 பேத்த போவான்னு சாதனம் சொல்லுத்தான்.
எட்ட வித்தாரங்கள் விறகுடைக்க போனானா? வித்தாரங்கள் விறகுடைக்க போனானா? அவன் அந்த கத்தார முள்ள கொத்தார ஏறிக்கிட்டு வந்தானா?
எட்டு ஒண்ணும் தெரியாத பாப்பா அவ 9 மணிக்கு போட்டலாம் டாப்பா.
எட்ட நல்லா இருக்கத்தான் ஆயா, என் சேலையில இருக்கத்தான் சாயம்.
என் ஊரு பாலி, என் புருஷன் கட்டுவான் உனக்கு தாலி.
எட்டே அது மட்டும் கிடையாது, இங்க பாரு எங்கே கிடக்கத்தான் தச்சால ஈத்துட்டால தான் இந்த எச்சால.
எட்டு எங்கேயோ கிடக்குதான் எச்சால, அதை ஈத்துக்கிட்டாலே தான் கொண்டாட தச்சல.
அது இல்லடி, இன்னைக்கு
ஏய் சும்மா இருங்கம்மா. காக்கா கருன்னு தான், இவன் சாக்கிட்டு புருன்னு தான்.
ஆயா அங்க பாத்தியாடி?
எட்டு என்ன சொல்றது?
காக்கா அங்க பாத்தியா மறந்து போட்டாவ?
எட்டு சும்மா இருக்கிற கோய்க்கு சோத்த போடுவானே, சும்மா இருக்கிற கோய்க்கு சோத்த போடுவானே, அது புண்ணியத்துக்கு.
சோத்த போடுவானே. சொல்லாமா சொல்லாமா சொல்லாமா. அம்மா ராசாத்தி வயிறு பாப்பாத்தி அம்மா பணக்காரி.
லட்சாவளி கோடீஸ்வர பொண்டாட்டி தெரியுமா?
வா,
எப்படி வா?
நீ எப்படினாலும் இருந்துக்கு, ஆனா அந்த பணக்காரிங்கிற வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லாத.
ஏன் சொல்லக்கூடாது?
எவ ஒருத்தி பணக்காரி பணக்காரின்னு சொல்றாளோ அவதாம்மா ரேஷன் கடையில போய் முன்ன நிப்பா.
நீ பாத்தியா நீனு?
எங்க பாரு அப்படி நிக்க மாட்டா. என்னத்துல போடு, என்னத்துல கொட்டு,
சாக்குல அரிசியை கொட்டுங்க.
சாக்குல அரிசியை போடுங்க பருப்பு போடுங்கன்னு நிப்பா.
ஆமா.
அது மட்டுமா, ஏரி வேலைக்கு 7 மணிக்கு, 7 மணி வேலைக்கு 5 மணிக்கெல்லாம் கிளம்பிக்கிட்டு எட்டியோ வாங்கடி எட்டியோ போட்டுள்ள போகணும் வாடி ஓடுவா.
ஆயா.
இந்த பணக்காரிங்கிற வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லாத.
சொல்லக்கூடாதா? எட்டு இங்க பாரு, என்னிட்ட அசிங்கமா பேசாத.
இவன் என் கோயந்தனா,
ஆயா, அவர் பேர் என்னடி?
அவன் பேரு தொப்பலம்.
அழகப்பண்ணாண்டி.
அவன் பேரு தொப்பலம். அவன் தான் பாக்கு வச்ச போன் அடிச்சான்.
அப்பா எட்டு.
ஓ,
சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
இல்லடா வைகுலையா இருக்கும்.
வீட்டுல ஆடு இருக்கு, மாடு இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல இருக்காரு. இந்த நேரத்துல நீ முன்னால வந்து உட்கார்ந்திருக்கிறாரு.
இந்த நக்கேரப்ப என் ஊடு அந்த மூளைய கடைச்சி கிடக்குது.
எங்க இந்த மண்டை மூலையிலையா?
எட்டா அது இல்லடி, சனி மூளை ஓரமா என் வீடு. அந்த 10 ரூபாய் ஆடு இருக்குது. அந்த ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்களே குண்டாடு,
பொந்தாடு குட்டிடி.
பொந்தாட்டு குட்டி, அதை பார்த்துக்கிட்டு அங்க இறான்னு சொன்னேன். நக்கேரி இவ ஊரு ஊருக்கு ஆட்டத்துக்கு போறா, நம்மளை விட்டுட்டு வேற எவனே சேர்த்துப்பா அப்படின்னு சொல்லி நேரத்துக்கு முன்னாடியே வந்து உக்காந்துருக்கிறான்.
சுத்தப்பட
என் மேல சந்தேகம் அந்த நக்கிக்கு.
சரி, அது இருக்கட்டும். உன் உள்பா வடை எங்க?
சரி சரி.
என் உள்பாவாடியா எம்மா, என் உள்பாவோட துவைச்சி கொடியில காய போட்டிருந்தேன்.
இவங்க இருந்தா என்னை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அந்த பக்கம் போகிறேன்.
இந்த நக்கியாருன்னு தெரியல, அவன் அண்ணன்னு தெரியல. இல்ல உக்காடுறா, வாடா, ஒண்ணும் சொல்ல மாட்டேன், வாடா வாடா.
சொல்லுடி.
எவனு தெரியல, என் அண்ணன் அவன் அண்ணன்னு தெரியல. லிங்கி தான் காய் கட்டுன்னு நினைச்சிட்டு என் உள்பாவாடை கட்டிட்டு போயிட்டானு.
உன்னை ஏம்மா, அது மட்டும் கிடையாது, இது நாட்டுல உண்மையில நடக்கிற கதை.
கட்டிக்கிட்டு போன பிறகுதான் தெரியுது, அங்க ரோட்ல தண்ணி பிடிச்சிருந்தால புடச்சுக்கோ, கொடத்தாலேயே 4 இருக்கு இறுக்கி அனுப்பி விட்டானு.
ஏம்மா, நாட்டுல இதான் உண்மையா நடக்கிற கதை.
ஓ,
என்ன தெரியுமா?
என்ன
நீ வந்து கணவர் மேல வந்து பாசத்தோட இல்ல, நீ சண்டை கோபத்துலதான் இருக்கிற. ஏன்னு கேளு. கணவரே கண் கொண்ட தேவன்னு சொல்லுவாங்க.
எந்த காலத்துல?
இங்க கேள்வி, கணவரே கண் கொண்ட தேவனு ஓம் சக்தி அம்மாவுக்கு மாலை போட்டு போறாங்க. சமயபுரத்துக்கு நடப்பயணமா மாலை போட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு போறாங்க.
ஆமா,
நீ எல்லாம் இது வரைக்கும் ஓம் சக்திக்கு சமயபுரத்து அம்மாவுக்கு நீ எல்லாம் மாலை போட்டு கணவர் நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும், நம்ம அப்பா அம்மா நல்லா இருக்கணும், நம்ம உடன் பிறந்தவங்க அனைவரும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு ஒருத்தவங்க கெட்டதே செய்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டணுமா.
ம்
அது வந்து நீ அப்படி தவற அவங்க இருக்கக்கூடாது, அவங்க வீணா போயிடணும், நம்ம கண்ணுக்கு முன்னாலே காட்டணும்னு என்னைக்கு நீ நினைக்கவே கூடாது. ஏன்னு வைத்துக்க, அது உனக்கே வந்து என்னைக்கா இருந்தாலும் தீங்குதான். அனைவரும் நல்லா இருந்தாலும் நினைச்சா வச்சுக்கணும், எப்பயுமே சீர சிற்பமா இருப்ப.
நீ சொன்னதெல்லாம் ரைட்டு தான், நான் இல்லைன்னா சொல்ல.
ஆ ஆ ஆ
அது எந்த காலத்துல? எட்டி அந்த காலத்துல மாலை போட்டு போனவளோ ஓம் சக்திக்கு எம்மா தாயே என் குடும்பம் நல்லா இருக்கணும், பக்கத்து குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு போனாலும்.
ஆ
என் புருஷன் நல்லா இருக்கணும், என் புழுவு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போனாலுவோ. இந்த காலத்து சக்காலத்திவோ அப்படி இல்லம்மா. கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி ஆம்படையா மாலை போட்டுப்பான். அவன் கருப்பு மாலை போட்டுக்கிட்டான்னு 48 நாள் விரதம் இருந்து அவன் கார்த்திகை மாசம் ஐயப்பன் சாமி கோவிலுக்கு போயிட்டு வருவான். ஆளு வீட்டுக்கு வருவாரு.
வீட்டுக்கு வருவாரு.
நம்ம வீடு சுத்த பத்தமா தானே இருக்குன்னு இவ்வளவு நினைக்கிறது. நம்ம வீடு சுத்த பத்தமா தானே இருக்குது, நாம அந்த சோப்பு மாலையை எடுத்து கைத்துல மாட்டிப்போம்.
அவரு வீட்டுல வந்து வலது கால வைக்கிற நேரம்.
இவ சோப்பு மாலையை மாட்டிக்குவா. மாட்டிக்கிட்டு அவன் 40 நாள் முடிஞ்சு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அவன் வந்து வீட்டுல இன்னைக்கு எப்படியும் ஒரு புடி பிடிச்சி போடலாம் வீட்டுல போய் நினைச்சுக்கிட்டு அவன் அங்கிருந்து வருவான். வந்து வீட்டுல வலது காலை வச்சுட்டு இப்படி எட்டி பார்ப்பான். இவ சோப்பு மாலையை மாட்டிக்கிட்டு எங்க வாங்க அவன் அப்பயே நினைச்சுப்பான், இன்னும் 10 நாளைக்கு நம்ம சும்மா கிடக்கணும் மாட்டேங்குதுடா நினைச்சுக்கிட்டு இருப்பான்.
வாய மூடு. டக்கு டக்குன்னு.
அது மட்டுமா, இந்த ஓம் சக்தி குருவுல இருக்கணும். இவ தான் குருசக்தி,
ஆயா ஏன்டி அந்த ஆயா அங்க பாரு முத்து மகமாரி அம்மன் போலயே இருக்கு. அந்த அம்மாவை பார்த்து நீ ஓம் சக்தின்னு சொல்ற பாரு, குரு சக்தின்னு.
அவ தான் இந்த குருசக்தி.
சரி இருக்கட்டும்.
எல்லாம் ஓம் சக்தி கோயிலுக்கு 300 300 ரூபா 300 300 ரூபா வரிசையா பாடுவோம். வரிசை சேர்த்து பஸ் வரும். என்ன டூர் பஸ், இங்கிருந்து போகணும்ல, போகணுமேனு வரி வரிசை ஒரு டூர் பஸ் வந்து நிக்குமா.
டூர் பஸ்.
டூர் பஸ்ல எல்லாம் என்ன ஏறிட்டு போடுவோம். எல்லாம் சாமி கும்பிட போறவங்க என்ன எடுத்துட்டு போவாங்க,
என்ன எடுத்துட்டு போவாங்க? இடுமுடிய சுமந்துக்கிட்டு சாமியோட பயபக்தியா வேண்டிக்கிட்டு ஒரு பொருள் மாத்திக்க ஒரு ஆடையை எடுத்துக்கிட்டு அதான் போவாங்க.
இதான் எடுத்துட்டு போனாங்க அந்த காலத்துல.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தின்னு இப்படி சொல்லிட்டு போவாங்க.
இந்த காலத்துல அப்படி இல்லை. இவ்வளவு புளிச்சோறு கட்டுறது என்ன, எலும்புச்சோறு கட்டுறது என்ன, முறுக்கிறது சுடுறது என்ன, அது மட்டுமா சப்பாத்தி செய்யுங்கடி சீக்கிரம் சப்பாத்தி தின்னுக்கிட்டு போவோம். கட்டி போடுவோம், கட்டி எடுத்துட்டு வச்சுட்டு போவோமா. எம்மா நேரா இந்த பஸ் இப்படியே போவோம்.
போவோம் குன்னா பைபாஸ்ல ஏறும்.
குன்னம் பைபாஸ்ல போய் இப்படி லேசா டிரைவரோட திருப்பான் வண்டிய. குருசக்தி இருந்துட்டு சொல்லுவா, ஏன்டா டிரைவரு இதே பணம் வாங்கல, ஓசியாட வண்டி ஓட்ட வந்து சவுண்ட புல்லா வைடா.
ஓசிக்க வந்த. ஆயா.
அவன் வச்சிருவான் பீக்கர்ல கையை விட்டு மேல திருப்பிடுவான் ஒரு திருப்பு. வச்ச உடனே அதுல பாட்டு ஓடும். எம்மா வழி விடுங்கோ வழி விடுங்கோ, எம்மா வழி விடுங்கோ வழி விடுங்கோ, அம்மா வரா வழி விடுங்கோ, அக்கா வரா வழி விடுங்கோ
வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க, அம்மா வரா வழி விடுங்க, அத்தா வரா வழி விடுங்க.
அப்படின்னு.